ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மிதுன ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத கடைசி 25 நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரிய பகவானின் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குது. சித்திரை மாதம் மேஷ ராசியில் உச்சமடைந்து சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வைகாசி மாத பிறப்பு அப்படிங்கிறது சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய நாளில் ஏற்படும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில சஞ்சரிக்கிறார். மாதா மாதம் ஏற்படக்கூடிய சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் அனைத்து வித ராசிக்காரர்களுக்கும் சில விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களும் சில விஷயங்கள்ல மோசமான விளைவுகளும் ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான ரிஷப ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும், அதாவது மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இந்த காலகட்டம் முழுவதும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை தரப்போகிறதா அல்லது துரதிர்ஷ்டமான பலன்களை ஏற்படுத்த போகிறதா, எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசிக்காரர்கள் அனுபவிக்க போகிறாங்க, வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மிதுன ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தின பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களை, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனமானது ஆன்மீகத்தை நாடி செல்லும் அப்படின்னு தான் சொல்லணும். தேவையற்ற குழப்பங்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அனாவசியமாக கைபேசி பார்க்கக்கூடிய பழக்கத்தை நிறுத்தி கொள்ளுங்க. தேவையில்லாமல் நேரத்தை செலவு செய்ய வேண்டாம். மனைவியிடம் வாக்குவாதம் செய்யவும் வேண்டாம். ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிடுங்க. உடல் பருமனாக இருக்கிறவங்க எடையை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறுங்க. வீட்டில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களை வெகுளித்தனமாக நம்ப வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மையை கொண்டவர்களாக இருப்பீங்க. அதனாலேயே இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அனைவரையுமே எளிதாக நம்பக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிடும். யார் எப்படிப்பட்டவங்க, அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, அவர்களை நம்புவதா வேண்டாமா, நமக்கு நிச்சயம் நல்லதை தான் செய்கிறார்களா அல்லது நல்லது செய்வது போல நமக்கு தீமையை விளைவிக்க போகிறார்களா அப்படிங்கிறத உங்களால் கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அனைவரையுமே பால் அப்படின்னு சொல்லிட்டு நம்பக்கூடிய ஒரு வெள்ள மனம் படைத்தவர்களாக திகழ்வீங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக மிதுனராசி அன்பர்கள் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கண்மூடித்தனமாக யாரையுமே நம்பிடாதீங்க. உங்களுடைய உயிர் தோழர்களாகவே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை உங்களுடைய இயல்பிலேயே இந்த மாதம் இருக்க செய்யும். ஏன்னா கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா அந்த உணர்வை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத கணிக்க முடியாத தன்மையை கொண்டவர்களாக விளங்கக்கூடிய பட்சத்தில், அனைவரையும் நம்பக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. யாரையுமே கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா இந்த காலத்தில் மிதுன ராசி அன்பர்கள் வைகாசி மாதத்தில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நம்பாதீங்க. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் நிறைந்த ஒரு பலன்களை உங்களுக்கு தரும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே சரி உங்களுக்கு நன்மையும் நடக்கும், சில நேரங்களில் தீமையும் நடக்கும். அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பெரும்பாலும் எனக்கு கெட்டதே நடந்துருமா அப்படிங்கிறதும் கிடையாது. நன்மைக்கு எந்த அளவுக்கு நடக்கிறதோ அதற்கு ஈக்குவலான தீமைகளும் உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குது. தீமை அப்படின்னோடனே ரொம்ப பயம் கொள்ள வேண்டாம். தீமை அப்படின்னு சொன்னால் சின்ன சின்னதான ஒரு பிரச்சனைகள் அப்படின்னோடனே நீங்கள் ஐயோ பெரிய பிரச்சனையாக வந்துருமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். சின்ன சின்னதான, அதாவது வாக்குவாதம், இடைஞ்சல்கள், இடையூறுகள், காலதாமதம், ஏமாற்றம், சின்னதான ஒரு நஷ்டம். இப்போ 1000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு 200 ரூபாய் நஷ்டமாகும். அந்த மாதிரியான நஷ்டங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக சிக்கல்கள், சிரமங்கள், இழுபறிகள், அப்புறம் காலதாமதம், சறுக்கல்கள் போன்றவை ஏற்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் இருக்கும். சாதகமாக எங்களுக்கு எதுவும் நடக்காதா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களும் நிச்சயம் உண்டுங்க.
உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல சாதகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்ட் இருக்கும். இதனால் கடந்த காலத்தை காட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துப்பீங்க, ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நடந்துப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் விதண்டாவாதம், எதுக்கெடுத்தாலும் பிடிவாதம், இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா வாக்குவாதம் இருக்கும், கருத்து மோதல்கள் இருக்கும், வேறுபாடுகள் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் குடும்பத்துக்குள்ளே சந்தித்திருப்பீங்க. ஆனால் இந்த வைகாசி மாதம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை, அந்யோன்யம், அன்பு, அரவணைப்பு, விட்டு கொடுக்கிற தன்மை, இது எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும். அப்படின்றதால குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சுபிக்ஷமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநபர்கள் வந்து உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுறாங்க அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெளியே நபரை வந்து உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட வைக்காதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். நீங்கள் சரின்னு சொல்லுவீங்க, உங்களுடைய துணையை வந்து அவங்க அது வந்து தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சரி தவறு அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து மூன்றாவது நபர் கருத்து சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் அலோ பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு தான். அதனால் குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நபர் தலையிடாத வரையில் குடும்பம் உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கும். அதே மாதிரி பணியிடம் அப்படின்னு வந்தீங்கன்னா ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பணியிடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணியிடமும் சாதகமாக தான் இருக்கும். அது வைகாசி மாதத்தினுடைய ஒரு பகுதியானது பார்க்கும் பொழுது கொஞ்சம் வந்து வேலை பளு அதிகமாக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வேலை பளு கொஞ்சம் வந்து அதிகமாக காணப்படும். அந்த மாதிரியான நேரத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் வேலையை முன்கூட்டியே முடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா திட்டமிட்டு நீங்கள் செயலாற்ற வேண்டியதாக இருக்கும். சக பணியாளர்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. கடந்த காலத்தில் சக பணியாளர்கள் மத்தியில் ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதம் இருக்கும், உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்காது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த வைகாசி மாதத்தில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எதுவும் கிடையாது. ஒரு சுமூகமான ஒரு பணிச்சூழல் உங்களுக்கு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அலட்சியம், கவன சிதறல், இந்த ரெண்டு விஷயம் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணி வந்து கொஞ்சம் பின்னடைவு தங்கும், பின்னடைவாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடிக்க முடியாமல் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய சிந்தனையை பார்த்தீங்க அப்படின்னா பணியிடத்தில் வந்து கவனமாக இருங்க. அலட்சியமாக எந்த காரணத்தை கொண்டும் பணியிடத்தில் இருக்க வேண்டாம். நான் வியாபாரம் செய்கிறேன், தொழில் ரீதியாக நான் வந்து வேலை பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொழில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். கடந்த மாதம் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு தான் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பும் கிடையாது, அதே மாதிரி பெரிய அளவில் வந்து உங்களுக்கு லாபமும் கிடையாது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமாகவே போகும். அதில் வந்து ஒரு ஏற்ற இறக்கம் எதுவுமே இருக்காது. ஒரு நார்மலாக மாதம் ஆரம்பத்துல இருந்து மாதம் முடிவு வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே சுமூகமாக போயிட்டுருக்கும். அதனால் வியாபாரம் தொழில் விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் எந்தவித தாக்கமும் உங்களுக்கு இருக்காது. அதே சமயம் நாம் படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான காலகட்டங்க. அவங்களுக்கு விரும்பிய கல்லூரிகளில் விரும்பிய பாடப்பிரிவுகளை அவங்களுக்கு இருக்கும், அவங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கும். அவர்கள் மனதுக்கு பிடித்த மாதிரியான ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் உங்களுக்கு பிடித்த உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற உங்கள் படிப்புக்கு ஏற்ற தகுந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே மாதிரி வீட்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கரடு முரடானதாக இருக்கும். வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அக்கம் பக்கத்தில் பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதிகமாக அவர்களிடத்துல பழகி அவர்களிடத்துல உங்களுடைய குடும்ப விஷயத்தை நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். அப்புறம் உங்களுக்கு அது பிரச்சனையில் வந்து முடிஞ்சிடும். அதனால கொஞ்சம் என்னென்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அக்கம் பக்கத்தில் இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமூகமாக இருக்கும். ஆடை சேர்க்கை, ஆபரண சேர்க்கை அப்படின்லாம் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொன் பொருள் வாகன சேர்க்கையும் உண்டாக பெறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமூகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். பெரியதளவில் எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. இந்த காலத்தில் மேன்மை அடையணும், இன்னும் வந்து உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், இந்த மாதத்தில் வரக்கூடிய சில பிரச்சனைகளை நான் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானினுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக உகந்த ஒரு வழிபாடாக இருக்கும். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் கந்த சஷ்டி படைத்து முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைகொள்ளும், செல்வ வளம் பெருகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும்.